கள்ளக்குறிச்சியில் கடந்த ஜூன் மாதம் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் அருந்தி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டை தாண்டி நாடு முழுவதும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருந்தது. இது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் அதை தமிழக அரசு நிராகரித்தது. இதனால் அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் நீதிமன்றம் சென்றன. இவ்வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய உயர்நீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்தது. அத்துடன் தமிழக காவல்துறையும் சிபிசிஐடியும் சிபிஐ விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சட்ட அமைச்சர் ரகுபதி, கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரண வழக்கை சிபிஐக்கு உயர்நீதிமன்றம் மாற்றியுள்ளது திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தாது. தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதில் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் மக்கள் திருப்தியாக இருக்கிறார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடுதான் சில அரசியல் கட்சிகள் வழக்குகளை தொடர்ந்துள்ளன. வேறு எந்த காரணமும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது எங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் திமுக நிர்வாகி ஒருவருக்கு தொடர்பு இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முதல்வர் மு க ஸ்டாலின் தயங்க மாட்டார். இது தொடர்பாக கள்ளக்குறிச்சியில் உள்ள இரண்டு மாவட்ட செயலாளர்களும் விளக்கம் அளித்துள்ளனர் என்று தெரிவித்தார். தொடர்ந்து சிபிசிஐடி விசாரணை முறையாக நடைபெற்று வருகிறது. எத்தனையோ உயர்நீதிமன்ற உத்தரவுகள் உச்சநீதிமன்றத்தால் மாற்றப்பட்டுள்ளன. ஆகவே உச்சநீதிமன்றத்தில் சரியான முறையில் வாதங்களை எடுத்து வைத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. சிபிசிஐடி விசாரணை சரி என்று எங்களால் நிரூபிக்க முடியும். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு எதிராக மேல்முறையீடு செய்வது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவு எடுப்பார். இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து உரிய முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்ததற்கு வரவேற்பு தெரிவித்த அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கள்ள சாராய மரணங்கள் குறித்து மடியில் கனமில்லை என்றால் விடியா திமுக அரசு இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யக்கூடாது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் திருப்பூர் அருகே தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் பிடிபட்டது. அப்போது அதிமுக ஆட்சி நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதுவரை சிபிஐ தனது விசாரணையை தொடங்கவில்லை. சிபிஐ விசாரணை எப்படி இருக்கும் என்பதற்கு இதுவே உதாரணம். ஆகவே சிபிஐ விசாரணையை எப்போதும் நாங்கள் கோருவதில்லை என்று தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய இறப்பு சம்பவத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் துரித நடவடிக்கை எடுத்தார் என்ற ஆர் எஸ் பாரதி ஐம்பத்தி ஏழு மருத்துவர்களை உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைத்ததுடன் மாவட்ட ஆட்சியர் மாற்றம், எஸ் பி சஸ்பெண்ட், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது என நடவடிக்கைகள் பாய்ந்தன.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் யோகியரை போல இந்த வழக்கில் மேல்முறையீடு செல்லக்கூடாது என்கிறார். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு என பேசுகிறார் என்றும் காட்டமாக விமர்சனம் செய்தார். தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் நடக்காத சம்பவங்களா? மத்திய அமைச்சராக இருந்த தலை எழில்மலை மருமகன் சென்னையில் கொலை செய்யப்பட்டார். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அந்த வழக்கில் தீர்ப்பு கூட வந்தது. ஆக தனிப்பட்ட கொலைகளுக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் சம்பந்தமில்லை. இதனை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். ஓசூர் நீதிமன்றம் சம்பவம், தஞ்சையில் ஆசிரியை கொலை இரண்டும் தனிப்பட்ட விவகாரங்களின் அடிப்படையில் நடந்தவை. தூத்துக்குடி சம்பவத்தில் நடந்த உயிரிழப்பு தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை. திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைந்து உள்ளது. அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு கொலைகள் நடந்துள்ளது. தற்போது பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் கடந்த ஜூன் மாதம் முப்பது வரை எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு கொலைகள் நடந்துள்ளது. இனியும் கடும் நடவடிக்கைகள் தொடரும் என்றும் விவரித்தார். மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் கொலைகள் நடந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு ஒட்டுமொத்த அதிமுக ஆட்சியில் ஒரு லட்சம் கொலைகள் நடந்ததாக நான் சொல்வேன். நான் தான் புள்ளி விவரத்துடன் கூறியிருக்கிறேனே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளக்குறிச்சி விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் கொலை போன்றவற்றை அதிமுக பெரிதுபடுத்தியது. இருந்தும் திமுக வெற்றி பெற்றது. மக்கள் உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் தவறான கருத்தை பரப்ப எடப்பாடி பழனிசாமி முட்டி போட்டு குட்டிக்கரணம் போடுகிறார். அது எடுபடாது என்று தெரிவித்தார். சிபிஐ விசாரணைக்கு எதிராக மேல்முறையீடு செய்வீர்களா என்ற கேள்விக்கு அரசுதான் முடிவு செய்யும். கட்சி நிலைப்பாட்டை சொல்லி இருக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார்.